Thiruvallur மாவட்டம் சிறுவாபுரியில் யாச்சகம் கேட்டு பொதுமக்களுக்கு தொந்தரவு கொடுத்த திருநங்கைகளை போலீசார் தடுத்ததால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தகாத வார்த்தைகளில் பேசியதால் கன்னத்தில் அறை விழுந்த சம்பவமும் அங்கு அரங்கேறியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விநாயகமூர்த்தி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் விநாயகமூர்த்தி, அங்கு என்ன நடைபெற்றது விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். Thiruvallur மாவட்டம் சிறுவாபுரியில் பிரசித்தி பெற்ற பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. தொடர்ச்சியாக இந்த கோவிலில் 6 வாரங்கள் இங்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் வேண்டுதல் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அதிலும் முருகனுக்கு உகந்த நாளன்ற செவ்வாய்க்கிழமை நாட்களில் சிறுவாபுரி கோவிலில் பக்தர்கள் அதிக அளவில் வந்து செல்வது வழக்கம். தைப்பூச தினமான இன்று சிறுவாபுரி முருகன் கோவிலில் திரளான பக்தர்கள் வருகை தந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் தற்பொழுது ஈடுபட்டுள்ள நிலையில் சாமி தரிசனம் முடித்துவிட்டு பக்தர்கள் வெளியே வரும் வழிகளில் திருநங்கைகள் யாசகம் பெற்று வருகின்றனர். பக்தர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாத வகையில் திருநங்கைகளை காவல்துறையினர் அங்கிருந்து அப்புறப்படுத்த முயன்ற பொழுது காவல்துறைக்கும் திருநங்கைக்கும் இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதமானது ஏற்பட்டது. அப்பொழுது அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த பெண் dsp சாந்தி திருநங்கைகளை அங்கிருந்து அப்புறப்படுத்தும் பொழுது திருநங்கைகள் சிலர் டிஎஸ்பியை தகாத வார்த்தைகளால் பேசியதால் dsp அங்கிருந்து திருநங்கை கன்னத்தில் அறைந்த நிலையில் மற்ற திருநங்கைகள் அனைவரும் ஒன்று கூடி பெண் டிஎஸ்பியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட போது இருவருக்கும் இரு தரப்புக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து காவல்துறையினர் திருநங்கைகளை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தது. அருணேஷ்.
கள நிலவரங்களுக்கு நன்றி விநாயகமூர்த்தி.